அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு ஆறு இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. இன்று பிறந்த அனைவரும் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதி, திதி பிரதமை, நட்சத்திரம் திருவாதிரை, சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுசம் கேட்டை. மேசம் உயர்வான நன்மைகள் கிடைக்கும் நாளாகும். ரிஷபம் சந்தோஷமான நாளாகும். மிதுனம் சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கடகம் நன்மைகள் நடக்கும் நாளாகும். சிம்மம் சந்தோஷமான நாளாகும். கன்னி நன்மைகள் உண்டாகும் நாளாகும். துலாம் சிறப்பான நாளாகும். விருச்சிகம் சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். தனுசு உதவி கிடைக்கும் நாளாகும். மகரம் சஞ்சலமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கும்பம் அமைதியான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மீனம் நஷ்டமான நாளாக உள்ளது. ஜாக்கிரதையாக இருக்கும். இறை வழிபாடு செய்யவும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.